Group four தேர்வுக்கு வீட்டிலிருந்து படிக்கும் மாணவர்களுக்கு சிறப்பு சலுகை. முப்பது தமிழ் தேர்வு தொகுப்பு, முப்பது ஜிகே ப்ளஸ் கணிதம் தேர்வு தொகுப்பு, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் தொண்ணூறு நாள் டேட்ஷீட் தொகுப்பு ஐம்பது சதவீத தள்ளுபடி விலையில் ருபீஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டுமே. மேலும் தகவல்களுக்கு eight four two eight seven three nine two one nine என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
Welcome to Moon Academy. முடிந்தால் வென்று காட்டு என்ற தொகுப்பில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, டே ஷீட் எழுபத்தி ஏழுக்கான ஒரு ஐம்பது வினாக்கள் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னாம் ஆண்டு மெட்ராஸ் நில சீர்திருத்தம் சட்டத்தின் கீழ் நில உச்சவரம்பு என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னாம் ஆண்டு மெட்ராஸ் நில சீர்திருத்தம் சட்டத்தின் கீழ் நில உச்சவரம்பு என்ன? ஆன்சர் முப்பது நிலையான ஏக்கர். செகண்ட் கொஸ்டின், குடியரசு நாளிதழை வெளியிட்டவர். குடியரசு நாளிதழை வெளியிட்டவர். Answer Periyar. Next question, மணிமேகலைக்கு அமுத சுரபி என்ற அட்சய பாத்திரம் எங்கே கிடைத்தது? மணிமேகலைக்கு அமுத சுரபி என்ற அட்சய பாத்திரம் எங்கே கிடைத்தது? ஆன்சர் மணி பல்லவ தீவு. நெக்ஸ்ட் கொஸ்டின், புதிய தரிசனங்கள் என்ற நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது பெற்றவர். புதிய தரிசனங்கள் என்ற நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது பெற்றவர். Answer Pon Neelan. Next question, நீரின்றி அமையாது உலகு என்று திருக்குறளுக்கு முன்பே கூறிய நூல். நீரின்றி அமையாது உலகு என்று திருக்குறளுக்கு முன்பே கூறிய நூல். Answer Natrinai. Next question, Madurai Kanchi எந்த நில மக்களின் வாழ்வியலை கூறுகிறது? மதுரை காஞ்சி எந்த நில மக்களின் வாழ்வியலை கூறுகிறது? ஆன்சர் மருதம். நெக்ஸ்ட் கொஸ்டின், சங்க புலவர்கள் தங்கள் கவிதைகளை எங்கே வகைப்படுத்தினார்? சங்க புலவர்கள் தங்கள் கவிதைகளை எங்கே வகைப்படுத்தினர்? Answer Madurai. Next question, தமிழ்நாட்டில் ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து திட்டமானது யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது? தமிழ்நாட்டில் ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து திட்டமானது யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது? Answer M G Ramachandran. Next question, தமிழ்நாட்டில் பின்னலாடை நகரம் என்று அழைக்கப்படுவது? தமிழ்நாட்டில் பின்னலாடை நகரம் என்று அழைக்கப்படுவது? ஆன்சர் திருப்பூர். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆசியாவின் டெட்ராய்டு என்று சென்னை ஏன் அழைக்கப்படுகிறது? ஆசியாவின் டெட்ராய்டு என்று சென்னை ஏன் அழைக்கப்படுகிறது? ஆன்சர் மோட்டார் வாகன தொழிலால். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டில் எந்த நாள் பொதுமக்களின் குறைகளை நீக்கும் நாள்? தமிழ்நாட்டில் எந்த நாள் பொதுமக்களின் குறைகளை நீக்கும் நாள்? ஆன்சர் ஒவ்வொரு திங்கட்கிழமை. நெக்ஸ்ட் கொஸ்டின், தற்பொழுது உள்ள நிலவரப்படி தமிழ்நாட்டில் எந்த பாசனம் அதிக அளவில் உள்ளது? தற்பொழுது உள்ள நிலவரப்படி தமிழ்நாட்டில் எந்த பாசனம் அதிக அளவில் உள்ளது? ஆன்சர் கிணற்று பாசனம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், நம் உடலின் ஒருங்கிணைந்த செயல்பாட்டுக்கும் கட்டுப்பாட்டிற்கும் காரணமான மண்டலம். நம் உடலின் ஒருங்கிணைந்த செயல்பாட்டுக்கும் கட்டுப்பாட்டிற்கும் காரணமான மண்டலம். ஆன்சர் நரம்பு மண்டலம். நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த மாநிலம் பரப்பளவில் இரண்டாவது பெரிய இந்திய மாநிலம்? எந்த மாநிலம் பரப்பளவில் இரண்டாவது பெரிய இந்திய மாநிலம்? ஆன்சர் மத்திய பிரதேசம். நெக்ஸ்ட் கொஸ்டின், மனிதனை ஏற்றிச் செல்லும் முதல் ராக்கெட் விகாஸ் இன்ஜினை இஸ்ரோ வெற்றிகரமாக சோதித்த இடம். மனிதனை ஏற்றிச் செல்லும் முதல் ராக்கெட் விகாஸ் இன்ஜினை இஸ்ரோ வெற்றிகரமாக சோதித்த இடம். ஆன்சர் மகேந்திரகிரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், கல்கத்தாவிலிருந்து டெல்லியை பிரிட்டிஷ் இந்தியாவின் தலைநகரமாக மாற்றப்பட்ட ஆண்டு. கல்கத்தாவிலிருந்து டெல்லியை பிரிட்டிஷ் இந்தியாவின் தலைநகரமாக மாற்றப்பட்ட ஆண்டு. ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு. Next question, C A C P Commission for Agricultural Cost and Prices. C A C P Commission for Agricultural Cost and Prices. Next question, இந்தியாவில் நகரமயமாக்கல் துரிதமாக காணப்பட்ட காலம். இந்தியாவில் நகரமயமாக்கல் துரிதமாக காணப்பட்ட காலம். ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னுக்கு பிறகு. நெக்ஸ்ட் கொஸ்டின், வேளாண் நடவடிக்கைகளுக்கு அதிக அளவில் நீர் தேவைப்படும் பயிர். வேளாண் நடவடிக்கைகளுக்கு அதிக அளவில் நீர் தேவைப்படும் பயிர். ஆன்சர் கரும்பு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பரந்த இலை காடுகளின் இனங்களின் வருவது. பரந்த இலை காடுகளின் இனங்களின் வருவது. Answer rosewood. Next question, Sivaji எங்கு கடற்படை தளத்தை நிறுவியிருந்தார்? சிவாஜி எங்கு கடற்படை தளத்தை நிறுவியிருந்தார்? ஆன்சர் கோலாபா. நெக்ஸ்ட் கொஸ்டின், சீக்கியர்களின் புனித தலமான அமிர்தசரஸ் நகரத்தை நிறுவிய சீக்கிய குரு. சீக்கியர்களின் புனித தலமான அமிர்தசரஸ் நகரத்தை நிறுவிய சீக்கிய குரு. Answer Guru Ramdas. Next question, மராத்திய ஆட்சியில் நாட்டின் முக்கிய வருவாய் எதிலிருந்து பெறப்பட்டது? மராத்திய ஆட்சியில் நாட்டின் முக்கிய வருவாய் எதிலிருந்து பெறப்பட்டது? ஆன்சர் நிலம். நெக்ஸ்ட் கொஸ்டின், அக்பரின் ஆசிரியராக தேர்வு செய்யப்பட்ட பாரசீக அறிஞர் யார்? அக்பரின் ஆசிரியராக தேர்வு செய்யப்பட்ட பாரசீக அறிஞர் யார்? Answer Abdul Latif. Next question, Brihat Samhita என்னும் நூல் நூலின் ஆசிரியர். பிரிகத் சம்ஹிதா என்னும் நூலின் ஆசிரியர். ஆன்சர் வராகமிகிரர். நெக்ஸ்ட் கொஸ்டின், சிந்து சமவெளி நாகரிகத்தின் துணை துறைமுக நகரம். சிந்து சமவெளி நாகரிகத்தின் துறைமுக நகரம். Answer Lothal. Next question, தகவல் அறியும் உரிமை சட்டம் நடைமுறைக்கு வந்த ஆண்டு. தகவல் அறியும் உரிமை சட்டம் நடைமுறைக்கு வந்த ஆண்டு. ஆன்சர் அக்டோபர் பனிரெண்டு ரெண்டாயிரத்து அஞ்சு.
நெக்ஸ்ட் கொஸ்டின், லோக்சபா சபாநாயகர் தனது ராஜினாமாவை யாரிடம் அளிப்பார்? லோக்சபா சபாநாயகர் தனது ராஜினாமாவை யாரிடம் அளிப்பார்? ஆன்சர் துணை சபாநாயகர். நெக்ஸ்ட் கொஸ்டின், புது மக்களவை தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு கடைசியான பழைய மக்களவை அமர்வு. புது மக்களவை தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு கடைசியான பழைய மக்களவை அமர்வு. ஆன்சர் லேம்டக் அமர்வு. நெக்ஸ்ட் கொஸ்டின், தகவல் பெறும் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு இந்திய அரசியலமைப்பின் எந்த விதிக்கு ஒரு சிறந்த கட்டமைப்பை வழங்குகிறது? தகவல் பெறும் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஐந்து இந்திய அரசியலமைப்பின் எந்த விதிக்கு ஒரு சிறந்த கட்டமைப்பை வழங்குகிறது? ஆன்சர் ஆர்டிகல் பத்தொம்போது. நெக்ஸ்ட் கொஸ்டின், மத்திய நுகர்வோர் பாதுகாப்பு குழு கூட்டம் வருடத்திற்கு எத்தனை முறை நடத்தப்பட வேண்டும்? மத்திய நுகர்வோர் பாதுகாப்பு குழு கூட்டம் வருடத்திற்கு எத்தனை முறை நடத்தப்பட வேண்டும்? ஆன்சர் ஒரு முறை. நெக்ஸ்ட் கொஸ்டின், நிதி ஆயோக்கின் முதல் துணைத் தலைவர். நிதி ஆயோக்கின் முதல் துணைத் தலைவர். Answer Arvind Panagariya. Next question, வங்கிகளின் வங்கி என்று அழைக்கப்படுவது. வங்கிகளின் வங்கி என்று அழைக்கப்படுவது. Answer R B I. Next question, இந்தியாவில் வறுமை பற்றிய புள்ளி விவரங்களை திரட்டும் நிறுவனம். இந்தியாவில் வறுமை பற்றிய புள்ளி விவரங்களை திரட்டும் நிறுவனம். ஆன்சர் என்எஸ்எஸ்ஓ, தேசிய மாதிரி ஆய்வு அலுவலகம். Next question, N S S O, National Sample Survey Organisation. N S S O, National Sample Survey Organisation. Next question, டிஎன்ஏவை இரண்டு இழைகளாக பிரிப்பதில் ஈடுபடும் நொதி. டிஎன்ஏவை இரண்டு இழைகளாக பிரிப்பதில் ஈடுபடும் நொதி. Answer helicase. Next question, காலநிலை மாற்றம் குறித்த தேசிய செயல் திட்டத்தின் கீழ் செயல்படுத்தப்பட உள்ள முதல் பணி. காலநிலை மாற்றம் குறித்த தேசிய செயல் திட்டத்தின் கீழ் செயல்படுத்தப்பட உள்ள முதல் பணி. ஆன்சர் தேசிய சூரிய ஒளி பணி. நெக்ஸ்ட் கொஸ்டின், சங்கமலி தமிழ் என்றவர். சங்கமலி தமிழ் என்றவர் திருமங்கை யாழ்வார். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டில் மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர். தமிழ்நாட்டில் மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர். Answer Kamarajar. Next question, Amir Khusrau எந்த நகரத்தை இரண்டாம் சொர்க்கம் மற்றும் மிகச்சிறந்த நீதி பரிபாலன மையம் என்று குறிப்பிட்டார்? அமீர் குஸ்ரு எந்த நகரத்தை இரண்டாம் சொர்க்கம் மற்றும் மிகச்சிறந்த நீதி பரிபாலன மையம் என்று குறிப்பிட்டார்? Answer Delhi. Next question, ஆசிய மற்றும் ஐரோப்பாவின் ஹீரோ. ஆசிய மற்றும் ஐரோப்பாவின் ஹீரோ. ஆன்சர் ஸ்கந்தகுப்தர்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், சாகர்களை அழித்தவர். சாகர்களை அழித்தவர். ஆன்சர் இரண்டாம் சந்திரகுப்தர். நெக்ஸ்ட் கொஸ்டின், உலகின் மிக நீளமான கடற்கரை எந்த நாட்டில் உள்ளது? உலகின் மிக நீளமான கடற்கரை எந்த நாட்டில் உள்ளது? Answer Brazil. Next question, ஒளியில் எந்த நிறம் கண்ணாடி வழியாக குறைந்த வேகத்தில் செல்லும்? ஒளியில் எந்த நிறம் கண்ணாடி வழியாக குறைந்த வேகத்தில் செல்லும்? ஆன்சர் ஊதா. நெக்ஸ்ட் கொஸ்டின், சென்னையில் தகவல் தொழில்நுட்ப பூங்கா உருவாக்கப்பட்ட நிறுவனங்கள்? டிட்கோ மற்றும் எல்காட். சென்னையில் தகவல் தொழில்நுட்ப பூங்கா உருவாக்கப்பட்ட நிறுவனங்கள் டிட்கோ மற்றும் எல்காட். நெக்ஸ்ட் கொஸ்டின், வினையின் நீங்கி விளங்கிய அறிவின் முனைவன் கண்டது. வினையின் நீங்கி விளங்கிய அறிவின் முனைவன் கண்டது. ஆன்சர் முதல் நூல். நெக்ஸ்ட் கொஸ்டின், லாகூர் காங்கிரஸ் பூர்ண சுயராஜ்யம். லாகூர் காங்கிரஸ் பூர்ண சுயராஜ்யம். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு புரட்சியை ஆங்கில வரலாற்றாசிரியர்கள் எவ்வாறு அழைக்கின்றனர்? ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு புரட்சியை ஆங்கில வரலாற்றாசிரியர்கள் எவ்வாறு அழைக்கின்றனர்? ஆன்சர் சிப்பாய் கலகம். நெக்ஸ்ட் கொஸ்டின், கடன் அங்கீகார திட்டத்தை அறிமுகப்படுத்தியது எது? கடன் அங்கீகார திட்டத்தை அறிமுகப்படுத்தியது எது? Answer R B I. Last question, பாராளுமன்ற சலுகைகளை பற்றி கூறும் விதி. பாராளுமன்ற சலுகைகளை பற்றி கூறும் விதி. ஆன்சர் ஆர்டிகல் நூற்றி ஐந்து. Thank you.